அண்ணாமலைக்கு நன்றி தெரிவித்து போஸ்டர் ஒட்டிய அதிமுகவினர். எடப்பாடி குறித்து அண்ணாமலை சொன்ன அந்த வார்த்தை தான் இதற்கு காரணமாம். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தான் தலைவராக இருந்த காலகட்டத்தில் பாஜகவை வளர்க்க வேண்டும் என்பதற்காக திமுக, அதிமுக என்ற இரண்டு கட்சிகளையுமே கடுமையாக விமர்சனம் செய்து வந்தார். குறிப்பாக அதிமுகவின் முன்னாள் தலைவர் அண்ணாதுரை, ஜெயலலிதா குறித்து அண்ணாமலை சொன்ன சில கருத்துகள் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதனால் கடந்த மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறியது. அதையடுத்து அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் இடையே அரசியல் மோதல் அதிகரிக்க தொடங்கியது. தனக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி சில கருத்துக்களை வெளியிட்ட போது அண்ணாமலை கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தார். அதோடு பாஜக தலைமையில் தனி கூட்டணி அமைத்து திமுகவுக்கு அடுத்து இரண்டாவது இடத்தை பெற்றுவிட வேண்டும் என்று அண்ணாமலை அதிதீவிரம் காட்டினார். அதற்கு ஏற்ப கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணி 20% ஓட்டுகள் பெற்ற நிலையில் பாஜக கூட்டணியோ 18.5% ஓட்டுகளை பெற்றது. எடப்பாடி பழனிசாமிக்கு அச்சம் அதிகரிக்க தொடங்கியது. இப்படியே விட்டால் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியை பின்தள்ளிவிட்டு பாஜக கூட்டணி இரண்டாவது இடத்தை பிடிப்பதோடு அதிகமான தொகுதியில் வெற்றி பெற்று அதிமுகவை காலி பண்ணி விடுவார்கள் என்ற பயத்தில்தான் டெல்லி சென்று அமித்ஷாவுடன் கூட்டணி டீல் போட்டார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் நேற்று நெல்லை வந்திருந்த மத்திய அமைச்சர் amithsha அங்கு நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் பங்கேற்றார். அப்போது பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் அதில் கலந்து கொண்டார். இந்த விழாவில் பேசிய அண்ணாமலை, பழைய மோதலை மறந்துவிட்டு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள நாம் ஒவ்வொருவரின் கடமையாக இருக்க வேண்டும் என்று பேசியிருந்தார் அண்ணாமலை. இந்த பேச்சு அதிமுகவினருக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதனால் சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தை சேர்ந்த அதிமுகவினர் அண்ணாமலைக்கு நன்றி தெரிவித்து ஒரு போஸ்டர் வெளியிட்டுள்ளார்கள். அதில் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க வேண்டும் என பேசிய பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலைக்கு கோடான கோடி நன்றிகள் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்த போஸ்டரையும் அதிமுகவினர் சமூக ஊடகங்களில் வைரலாக்கி வருகிறார்கள். அந்த அளவுக்கு அண்ணாமலை சொன்ன ஒரு வார்த்தை அதிமுக தலைவர்கள், தொண்டர்கள் மத்தியில் உற்சாகத்தையும் புதிய நம்பிக்கையையும் கொடுத்திருக்கிறது என்பது இந்த போஸ்டர் மூலம் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, நயினார் நாகேந்திரன் வீட்டில் அண்ணாமலைக்கு amithsha கொடுத்த முக்கியத்துவம். தமிழக பாஜகவின் முக்கிய முகமான அண்ணாமலை. மத்திய உள்துறை அமைச்சர் amithsha நேற்று நெல்லையில் நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் கலந்து கொண்ட போது அண்ணாமலையும் தன் அருகிலேயே அமர வைத்திருந்தார். அது மட்டுமின்றி அந்த மாநாட்டுக்கு பிறகு நயினார் நாகேந்திரன் வீட்டில் நடைபெற்ற தேநீர் அருந்தும் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது அவர் காரில் இருந்து இறங்கிய நயினார் நாகேந்திரன் வீட்டுக்குள் செல்லும் போது அங்கு மங்களகரமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. வேத மந்திரங்கள் ஒலிக்க அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். அப்படி தனது கழுத்தில் மாலை அணிவித்ததும் அண்ணாமலையை தேடினார் amithsha.
அப்போது அவர் தான் வந்த கார் அருகில் நிற்பதை பார்த்தவர் அவரை கைகட்டி அழைத்தவர் அண்ணாமலைக்கும் தன்னை போலவே மரியாதை செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். அப்போது annamalai மிகுந்த நெகிழ்ச்சியுடன் காணப்பட்டார். அப்போது நயினார் அருகில் தான் நின்று கொண்டிருந்தார். அந்த அளவுக்கு மத்திய அமைச்சர் amithsha அண்ணாமலைக்கு மிகப்பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கிறார். அது மட்டுமின்றி முன்பு மதுரையில் நடைபெற்ற பாஜக ஆலோசனை கூட்டத்தில் amithsha பங்கேற்ற போது annamalai அந்த மேடை ஏறியதுமே அங்கு கூடியிருந்த பாஜக தொண்டர்கள் மிகப்பெரிய அளவில் கரகோஷம் எழுப்பி அவருக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தார்கள். அதை பார்த்து அசந்து போனார் amithsha. அதே போன்றுதான் நேற்றும் அண்ணாமலைக்கு வரவேற்பு கொடுத்தார்கள். நெல்லை நயினார் நாகேந்திரன் தொகுதியாக இருந்தாலும் அந்த மேடைக்கு annamalai அழைக்கப்பட்டதுமே பாஜக நிர்வாகிகளும் தொண்டர்களும் மிகப்பெரிய அளவில் கைத்தட்டல் எழுப்பி அண்ணாமலையின் பெயரை சொல்லி வரவேற்பு கொடுத்தார்கள். அப்போது annamalai மேடை ஏறி தொண்டர்களை பார்த்து கைகூப்பி வணங்கிவிட்டு amithsha அருகில் அமர்ந்தார். சில நிமிடங்கள் தொண்டர்களின் கரகோஷம் பெரிய அளவில் ஒலித்தது. அதை சிரித்தபடியே பார்த்து கொண்டிருந்தார் amithsha. அந்த வகையில் அண்ணாமலைக்கு தமிழ்நாடு முழுக்க மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு உள்ளது என்பதை அவர் நேரடியாகவே பார்த்து தெரிந்து கொண்டார். அதன் காரணமாகவே annamalai தமிழக பாஜகவின் முகமாக இருக்கிறார் என்பதனால் annamalai தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட போதும் அவருக்கு amithsha கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நயினார் நாகேந்திரனை விட அண்ணாமலைக்கு தான் அவர் முன்னுரிமை கொடுத்து வருகிறார். நேற்று சட்டமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனை நடைபெற்ற போதும் கூட அங்கு நயினார் நாகேந்திரன், annamalai, tamilisai Soundararajan, vanathi srinivasan உள்ளிட்ட பலர் இருந்தபோதும் நயினார் நாகேந்திரனுடன் அண்ணாமலையை அமர வைத்துதான் அந்த ஆலோசனையை நடத்தியிருக்கிறார் amithsha. முக்கியமாக ஒருவரை தலைவர் பதவியிலிருந்து மாற்றம் செய்யப்பட்டுவிட்டால் அதன் பிறகு அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் annamalai ஒருவருக்கு மட்டும்தான் தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகும் கூட பாஜகவில் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு இருந்து வருகிறது. அதனால்தான் அண்ணாமலையை தமிழக பாஜகவின் முக்கிய முகமாக amithsha பார்ப்பதாக கமலாலய வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, துணை முதலமைச்சர் 70 தொகுதி, காங்கிரசுக்கு தூதுவிட்ட vijai. தனது கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்தி முடித்துவிட்ட நடிகர் vijai அடுத்தபடியாக சில கட்சிகளை கூட்டணிக்கு இழுத்துவிட வேண்டும் என்பதில் தீவிரம் காட்டி வருகிறார். அதன் முதல் கட்டமாகத்தான் காங்கிரஸை தன் பக்கம் இழுத்துவிட்டால் அதை வைத்து பல கட்சிகள் தாமாக வந்து விடுவார்கள் என்று அவர் ஒரு கணக்கு போடுகிறார். ஏற்கனவே திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு அவர் அழைப்பு விடுத்த போதும் அவர்கள் விஜயை நம்பி வருவதற்கு தயக்கம் காட்டி வருகிறார்கள். என்றாலும் தொகுதி பங்கீட்டு விவகாரத்தில் அவர்கள் திமுகவுடன் தொடர்ந்து அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழகம் வந்த காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் என்பவரை சந்தித்து விஜயின் தமிழக வெற்றி கழகத்தினர் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். அப்போது தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு வந்தால் காங்கிரஸ் கட்சிக்கு 70 தொகுதிகளும் துணை முதலமைச்சர் பதவியும் தரப்படும் என்று கூறியுள்ளார்கள். அதற்கு காங்கிரஸ் பொறுப்பாளரோ இது குறித்து டெல்லி காங்கிரசிடம் பேசிவிட்டு சொல்வதாக கூறியுள்ளார். அதோடு தமிழ்நாட்டில் இந்த முறை காங்கிரஸ் கட்சி அதிகமான தொகுதிகளில் போட்டியிட திட்டமிடுகிறது.
அதற்காக கடந்த தேர்தலில் எங்களுக்கு அதிகப்படியான ஓட்டுகள் கிடைத்த 100 தொகுதிகளை கணக்கிட்டு அதில் முக்கியமான தொகுதிகளை திமுகவுடன் கேட்பதற்கு திட்டமிட்டு உள்ளோம். ஒருவேளை திமுக அதற்கு மறுப்பு தெரிவித்து குறைவான தொகுதியில் மட்டுமே தருவதாக சொன்னால் கூட்டணி மாற்றுவது குறித்து நாங்கள் யோசிப்போம். அதனால் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இது குறித்து பேசிக் கொள்ளலாம் என்று காங்கிரஸ் கட்சி மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் vijai கட்சியினரிடத்தில் கூறியுள்ளார். இப்படி கடந்த சில மாதங்களாகவே தமிழக வெற்றி கழகத்திற்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையில் ஒரு டீலிங் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை அடிப்படையாக கொண்டுதான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மதுரையில் தனது கட்சியின் மாநாட்டை நடத்திய vijai பாஜக, திமுக, அதிமுக கட்சிகளை விமர்சித்தவர் காங்கிரஸ் கட்சியை மட்டும் விமர்சிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இப்படி தமிழக வெற்றி கழகத்தினர் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி வைக்க முயற்சி எடுப்பது திமுக வட்டாரத்திற்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாம். என்னதான் காங்கிரஸ் மேலிடத்துடன் திமுகவுக்கு ஒரு நல்லுறவு இருந்து வந்தாலும் திமுக 200 தொகுதிகளில் போட்டியிட்டு அவர்களுக்கு குறைவான தொகுதிகளை கொடுத்தால் கண்டிப்பாக டென்ஷன் ஆகி விடுவார்கள். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி vijai 70 தொகுதி தருவதாக சொன்னால் அவர்கள் கூட்டணி மாறுவதற்கும் வாய்ப்புள்ளது. அப்படி ஒன்று மட்டும் நடந்துவிட்டால் கண்டிப்பாக திமுகவுக்கு தோல்விதான் என்பதால் டெல்லி காங்கிரசுக்கும் தனக்கும் இடையிலான உறவை இன்னும் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தற்போது பீகாரில் வாக்காளர் ஓட்டுரிமை விவகாரத்தை முன்வைத்து rakhul gandhi நடத்தி வரும் யாத்திரையில் வருகிற 27ஆம் தேதி mk.stalin உம் கலந்து கொள்கிறார். இதன் மூலம் ராகுலுக்கும் தனக்கும் இடையே இன்னும் நெருக்கம் அதிகமாகும் பட்சத்தில் கூட்டணியை மாற்றுவது குறித்து காங்கிரஸ் மேலிடம் யோசிக்க மாட்டார்கள் என்றும் mk.stalin ஒரு கணக்கு போடுகிறாரா. அந்த அளவுக்கு நடிகர் விஜயின் அரசியல் வருகை mk.stalin மீண்டும் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற கனவுக்கு வேட்டு வைக்கும் வகையில் சம்பவங்கள் நடந்து வருகிறது.
டொனால்ட் ட்ரம்பின் அடுத்த வரி விதிப்பு, அமெரிக்காவுக்கு பார்சல் அனுப்புவதை நிறுத்திய இந்தியா. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 50% வரி விதித்தார் டொனால்ட் ட்ரம்ப். என்றாலும் இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் பொருட்களை வாங்கிக் கொண்டுதான் வருகிறது. ஆனால் இந்த நேரத்தில் அமெரிக்காவுக்கு தபால் மூலம் செல்லும் பார்சல்களுக்கு இதுவரை வரி இல்லாமல் இருந்து வந்த நிலையில் தற்போது அதற்கும் புதிய வரி விதிக்கப் போவதாக அறிவித்துள்ளார் ட்ரம்ப். இதன் காரணமாக ஆகஸ்ட் 25ஆம் தேதி முதல் அமெரிக்காவுக்கு இந்தியாவிலிருந்து பார்சல்கள் அனுப்புவது தற்காலிகமாக நிறுத்துவதாக மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இப்படி இந்தியா மட்டுமின்றி பிரான்ஸ், பெல்ஜியம், ஆஸ்திரியா போன்ற நாடுகளும் அமெரிக்காவுடனான தபால் பார்சல் சேவையை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருப்பதாக அறிவித்துள்ளார்கள்.